ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு என்பது எவ்வாறு எப்படி இருக்க வேண்டும், அதனுடைய பிரச்சனைகள் எப்படியெல்லாம் உருவாகும், அதுக்கு என்ன மாதிரிலாம் சமாளிக்கலாம். அப்ப கணவன் மனைவி உறவு என்பது எவ்வாறு சந்தோஷமாக இருப்பது, எவ்வாறு மகிழ்ச்சியாக இருப்பது, எவ்வாறு ஆனந்தமாக இருப்பது அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு குடும்பத்தில் அன்றாட நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் ஒன்று. ஒவ்வொரு வீட்டிலுமே இது நடக்கும். ஒரு வீடுனா வாசப்படி இருக்கும். அதுபோல ஒரு கணவன் மனைவி உறவில் சண்டை என்பது அத்தியாயம் ஒன்றாகிவிட்டது. அவங்களுக்கு எவ்வளவுதான் புரிதல் இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன நடவடிக்கைகள், சின்ன சின்ன செயல்பாடுகள், சின்ன சின்ன வார்த்தைகள், அது மூலமாகவே அவருடைய குடும்பத்தில் உள்ள கணவன் மனைவி உறவு சண்டை என்பது வீட்டை விட்டு வெளியே வரும். வெளியே வந்தா என்ன நடக்கும்? 1 2 ஆகும், 2 4 ஆகும், 4 16 ஆகும், 16 32 ஆகும், 32 64, 64 128, 128 214, இப்படி பாட்டு போய்கிட்டே இருக்கும். அதுக்கு கண்ணு காது மூக்கு எதுவும் கிடையாது, அது பாட்டு போய்கிட்டே இருக்கும். ஆனா கணவன் மனைவி உறவுக்குள்ள விரிசல் என்பது கொஞ்சம் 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 கொஞ்சமா விரிசல் ஆயிடும். இதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? அவங்களுடைய அன்றாட செயல்பாடுகள் தான். அன்றாட ஒரு வார்த்தைகள் சொல்றாங்க பாருங்க. கணவன் மனைவியா இருக்கட்டும், மனைவி கணவனா இருக்கட்டும், எங்கே ஆரம்பிக்குது? ஒரு சாப்பாட்டுல தாங்க ஆரம்பிக்கும். ஒரு கணவன் மனைவி சமைச்சு கொடுப்பத சந்தோஷமா ஏற்றுக்கிட்டு சாப்பிட்டாங்கன்னா அங்கே பிரச்சனையே இல்லை. அது அன்பாவே போயிடும். அது ஒரு ரொமான்டிக்கா போயிடும். சாப்பாடு நல்லா இல்லாட்டி நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்றதுல ஒரு சந்தோஷம் கிடைக்கும். எதுவுமே இல்லை, உப்பு புளி காரம் எதுவும் இல்லைன்னாலும் சந்தோஷமா சாப்பிடணும், எந்த குறையும் சொல்லாம. அப்ப அங்க ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நல்லா இருக்குன்னு சொல்லி பாருங்க, அடுத்தடுத்து போயிடும். அதே வார்த்தை என்ன சமைச்சிருக்க அப்படின்னு சொன்னோம்னா அடுத்து எதிர்முனையிலிருந்து சரிங்க இன்னைக்கு பரவாயில்ல நாளைக்கு சமைச்சுக்கிறேன்னு சொன்னா அங்கே ஒரு அன்பு உருவாகும். அதை விட்டுட்டு ஏன் உங்க அம்மா சமைச்சா நீ போய் சாப்பிடுவே, அங்கே போய் சாப்பிடு, அப்புறம் அங்கே ஒரு எதிர்முனையிலேருந்து வந்துச்சுன்னா அங்கே ஒரு விரிசல் வரும். இப்படி எதிரும் புதிருமா அன்பான வார்த்தைகள் இல்லாட்டி அங்கே ஒரு பிரச்சனை உருவாகும்.
அன்னைக்கு வச்சுதான் சொன்னேன். நான் முட்டை கோஸ் தான் வச்சேன்.
இப்ப அதே மாதிரி ஒரு வேலை செய்யற இடத்துல ஒரு விதமான ப்ரெஷர் டென்ஷனோட வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா வீட்டுக்கு வரக்கூடிய ஹஸ்பண்டை ஒரு மனைவி அன்பா வரவேற்கணும்.
ஆனா அது நல்லா இருக்கு. சாப்பிட்ற வெள்ளை கலர் இருக்குது.
என்னங்க வேர்த்து வேர்த்து இப்படி வர்றீங்க, ஒரு மெதுவா வரலாமே அப்படின்னு சொல்லலாம்.
நீ நினைச்சிட்டே உட்காந்துருக்க எப்படி சாயந்தரம்.
இது அடிக்கடி சம்பவங்கள் நடக்கும். இதுக்காக நான் கோவப்படக்கூடாது. இது யதார்த்தமா நடக்குது.
அப்போ ஒரு அன்பா அரவணைச்சு பேசணும். அதை விட்டுட்டு ஏன் இவ்வளவு லேட்டு, எதுக்கு இவ்வளவு லேட்டு அப்படின்னு அங்கே ஒரு மோதல் ஆரம்பிச்சிச்சுன்னா அங்கே ஒரு பிரச்சனை உருவாகும். சரி, ஒரு கணவர் வெளில வர்றாரு அப்படின்னா வெளியில நடக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் வெளியில விட்டுட்டு உள்ள வரணும். அதையும் திரும்பி உள்ள கொண்டாந்து சேர்த்தாருன்னா அங்கே ஒரு பிரச்சனை உருவாகும். இப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே சரி, ஒரு கணவன் மனைவி உறவுக்குள்ள ஒரு சின்ன சின்ன அன்பான வார்த்தைகள், சின்ன சின்ன அன்பான செயல்பாடுகள் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்படி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். அவர்களுக்குள் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை மூன்றாவது நபரிடம் எடுத்து சென்றால் கண்டிப்பாக பிரச்சனை தான் வரும். இந்த பிரச்சனையானது மேலும் மேலும் வலுவடைந்து இன்னும் அதிகமாக சுனாமி மாதிரி போறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. நல்லதோ கெட்டதோ அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதை தவிர்த்து விட்டு அவருடைய வாழ்க்கைக்கு, அவருடைய மகிழ்ச்சிக்கு, அந்த நிமிஷத்துக்கு சந்தோஷம் வேண்டும் என்பதற்காக மூன்றாம் நபரிடம் கொண்டு சென்றால், அது அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், மாமியாரா இருக்கலாம், நாத்தனாரா இருக்கலாம், ஒரு உறவு முறைகள் ஏதோ ஒரு நண்பர்களா இருக்கட்டும், அடுத்த இடத்துக்கு கொண்டு போனாங்க அப்படின்னாலுமே அவருடைய குடும்பத்தின் சந்தோஷம் என்பது எப்பவுமே ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. This video sponsored by genreviewonline.com. Genreviewonline.com is one of the review portal site.